வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் அப்பூதியடிகள் நாயனாரை பற்றி நம்ம பேச போகிறோம். அப்பூதியடிகள் நாயனார் வந்து திங்களூர் அப்படிங்கிற ஊரில் தை மாத சதய நட்சத்திரத்துக்கு அன்னி அவதாரம் செஞ்சார். அவரும் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். அவர் திருநாவுக்கரசர் மேலே ரொம்ப ஒரு பக்தியோடு இருந்தார். அதனால் அவர் நிறைய தொண்டுகள் செய்கிற செய்கிற தொண்டுகளுக்கு எல்லாருக்குமே திருநாவுக்கரசர் நாயனார் பேரை தான் வச்சுட்டு இருந்தார். ஒரு நாள் திருநாவுக்கரசர் நாயனார் வந்து திங்களூருக்கு வரும்போது அங்கே எல்லாம் திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு அன்னதானம் அப்படின்னு சொல்லி போர்டெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு வந்து என்ன நம்ம பேரில் இங்கே யார் நடத்தின்னு இருக்கான்னு கேட்கறச்சு எல்லாரும் சொல்கிறாங்க, அப்பூதி அடிகள் இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இதை பண்ணுறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் அப்பூதி அடிகளில் போய் பார்க்குறார் திருநாவுக்கரசர். நான் இன்றைக்கி எங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சாப்பாடு செய்து வைக்கும்போது அவரோட பையன் வந்து வாழை புத்தோப்புக்குள்ளே போயிட்டு வாழை இலை அறுக்கிறதுக்கு போகிறச்சு பாம்பு கடிச்சிடுறது. பாம்பு கடித்த உடனே அதை மறைச்சிட்டு இவ அப்பூதி அடிகளுக்கு வந்து சாப்பாடு போடுறார் திருநாவுக்கரசு நாயனாருக்கு. அப்போ உங்கள் பையனையும் கூப்பிட்டு வாங்க, பக்கத்தில் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த மாதிரி என் பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே ஏன் இறந்தான் அப்படின்னு கேட்குறார். பாம்பு கடிச்சிடுத்து வாழை இலை பறிக்கும்போது அப்படின்னு சொன்ன உடனே அப்பூதி அடிகள் அதை சொல்லி அழுகிறார். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசு நாயனார் என்ன பண்ணுறார், உடனே அந்த திங்களூருக்கு கோயிலுக்கு அந்த குழந்தைய கூட்டின்னு போயிட்டு அன்பு கொலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறார். அந்த ப பதிகத்தை அந்த பதிகங்கள் பாடின உடனே சிவபெருமான் அந்த பையனுக்கு உயிர் கொடுத்துட்றார். அப்பூதி அடிகள் அதுக்கப்புறம் வீடு பேறு அடைகிறார். அப்பூதி அடிகள் நாயனார் சரித்திரம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை இந்த அப்பூதி அடிகள் நாயனாரை குறித்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். இந்த அப்பூதி அடிகள் நாயனார் அடுத்தது நான் வந்து இன்னொரு நாயனார் அமர்நீதி நாயனாரை குறித்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நமஸ்காரம். ரைட்.